வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவின் பாதம் பணிகின்றோம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆராய்ந்து நட்பு கொள் என்ற ஞானக்களஞ்சிய கவிதை பாடலை பற்றி இன்று நாம் சிந்திக்க இருக்கின்றோம். ஞானக்களஞ்சிய கவிதை தொகுப்பு பாகம் எண் ஒன்று, பாடல் எண் முன்னூற்றி நாற்பது. நட்பு அதிகாரத்தின் கீழ் வரும் இந்த கவிதையை நட்பு உணர்வோடு அனைவரும் இணைந்து சிந்திப்போம் வாருங்கள். பாடல்: நட்புக்கோர் நோக்கமுண்டு நாடுபவர் தரம் ஒக்கும், கட்புலனுக்கு எட்டாது கருத்தை ஊன்றிக் காண்பீர். உட்பகையை சுயநலத்தை உள் வைத்து நடிப்பார்கள், நுட்பமுடன் ஆராய்ந்து நோதல் தவிர்த்தே வாழ்வோம். வாழ்க வளமுடன். கவிதை வரிகளை விளக்கமாக சிந்திப்போம். நட்புக்கு ஓர் நோக்கமுண்டு, அது நாடுபவர் தரம் ஒக்கும். நம்மிடம் நட்பு கொள்பவர்கள் பலர் இருப்பர். அத்தகைய நட்புக்கு ஒரு நோக்கமும் இருக்கும். அது நல்ல நட்பா, நன்மை தரும் நட்பா, அதாவது அந்த நட்பால் நமக்கு நன்மை வருமா தீமை வருமா என்பது எல்லாம் நட்பு ஆரம்பிக்கும்போது நமக்கு தெரியாதுங்க. அது நமது நட்பை நாடுபவர்களின் தரத்தை ஒக்கும். நட்பு ஆரம்பிக்கும்போது அவர்களின் நோக்கமோ தரமோ நமக்கு தெரியவே தெரியாது. அது மறைபொருள் போன்றது, நம் கட்புலனுக்கும் எட்டாது. ஆம், ஒருவரை பார்த்த உடனே அவர் நல்லவரா கெட்டவரா, நல்ல நோக்கத்துடன் நமது நட்பை நாடுகிறாரா அல்லது தவறான தீய நோக்கமா, இதெல்லாம் நம்ம புலன்களுக்கு எட்டாதுங்க. அவர்களின் வெளித்தோற்றம், பேசும் விதம் இவற்றின் மூலமே அவர்களை பற்றிய ஒரு கணிப்பு நம்முள் எழும். அவர்களின் உண்மை நோக்கம் நமக்கு தெரியாது. சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் என்ற நமது குருமகானின் அறிவுரையை இங்கும் நாம் செயல்படுத்தினால் நலமே விளையும். அதாவது பார்த்தால் மட்டுமே தெரியாது, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். கண்ணை நம்பாதே, உன்னை ஏமாற்றும். கண்ணால் காண்பது பொய், தீர ஆராய்வதே மெய். கருத்தை ஊன்றி காண்பீர் என்கிறார் நம் அருட்தந்தை. கருத்தை ஊன்றி நட்பு நலம் காண்போம். அதற்கு முன்பு நட்பு என்றால் என்ன என்பது பற்றி சிறிது சிந்திக்கலாம்.
ஒத்தும் உதவியும் வாழ்வதற்கான மனித பண்பை வெளிப்படுத்துவது நட்பு ஆகும். வாழ்க்கை கடலில் மூழ்காத ஷிப்பே ஃப்ரெண்ட்ஷிப் என்ற பாடல் வரிகள் நினைவுக்கு வருகிறது அல்லவா? உப்பு இருந்தால்தான் உணவு சுவைக்கும், அதுபோல் நட்பு இருந்தால்தான் வாழ்க்கை இனிக்கும். உடுக்கை இழந்தவன் கைபோல் ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. இந்த குறள் நட்புக்கு தரும் விளக்கம். நமது அருட்தந்தை அவர்கள் ஞானமும் வாழ்வும் புத்தகத்தில் நட்பு என்ற தலைப்பிட்டு அழகாக விளக்கமாக நட்பு என்பது எத்தகையது, அதன் நலம் மற்றும் ஆராய்ந்து நட்பு கொள்வது எப்படி என தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். மனித வாழ்க்கையில் விலை மதிக்க ஒண்ணாதது நட்பு. உடலுக்கும் உயிருக்கும் ஒரு துணையாகி சுக துக்கங்களிலே கூட்டுறவு கொள்ளும் மனப்பான்மைதான் நட்பு ஆகும். மனிதர் தனியாக வாழ முடியாது, பிறரோடு இணைஞ்சு தாங்க வாழணும். அந்த வகையில் இரத்த சம்பந்தமுடைய உறவினர்கள் அல்லாதவர்களுடன் நாம் கொண்டுள்ள உறவு நட்பு எனப்படும். எந்த ஒரு நட்புக்கும் ஒரு நோக்கம் இருக்குங்க. நட்பை நாடுபவரின் தரத்திற்கு ஏற்ப அவர்களின் நட்பிற்கான நோக்கம் வெளிப்படும். ஐம்புலன்களின் மாயக்கவர்ச்சிக்கு அப்பாற்பட்டு சிந்தித்து நட்பு கொள்ள வேண்டும். நமது புலன் மயக்கம் அறிவை சிந்திக்க விடாமல் செய்துவிடும். அந்த புலன் இன்பம் வேண்டி நம்மோடு நட்பு கொள்வோரின் உண்மை எண்ணம் நாம் உணர்தல் வேண்டும். அந்த நட்பினை நாம் பெறுவது நீடித்த நன்மையா, அந்நட்பால் நமது குடும்ப நலம் சமுதாய நலம் ஆகியவை பாதிக்கப்படுமா என கருத்தை ஊன்றி கவனித்து அவர் தம் நட்பை நாம் ஏற்க வேண்டும். வெளித்தோற்றம், பேச்சு, நடவடிக்கை இவற்றை மட்டும் வைத்து நண்பராக முயற்சிப்பவரது தரம் நம்மால் கண்டு கொள்ள இயலாது. முகமுக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு ஆகும். மனதிற்குள் பகை உணர்வை வைத்துக்கொண்டு சுயநலத்தை மனதில் கொண்டு நடிப்பார்கள். நுணுக்கமாக ஆராய்ந்து துன்பம் தவிர்த்து வாழ வேண்டுமெனில் கபடமானவர்களின் நட்பின் நோக்கத்தை ஆராய்ந்துதான் புரிந்து கொள்ள வேண்டும். நட்பு பாராட்டுபவரின் உள்நோக்கம் என்ன என்பதை ஆராய்ந்து நாம் நட்பு பாராட்ட வேண்டும். நோதல் தவிர்த்தே வாழ வேண்டும். நட்பை பற்றி ஏறத்தாழ எழுபது குறட்பாக்கள் ஐயன் திருவள்ளுவர் பாடியிருக்காருங்க. இதிலிருந்தே நட்பு என்பது எவ்வளவு முக்கியமானது, சிறப்பானது, அந்த நட்பை தேர்ந்தெடுக்கிறதுல எவ்வளவு கவனம் தேவை என்பது நமக்கு புரிகின்றதல்லவா? நட்பை பற்றி விளக்கிய கிரேக்க தத்துவ ஞானி அரிஸ்டாட்டில் அவர்கள் நட்பு மூன்று வகை என்கின்றார். ஒன்று மகிழ்ச்சிக்கான நட்பு, இரண்டு பயன் கருதும் நட்பு, மூன்று அறம் சார்ந்த நட்பு.
மகிழ்ச்சி மற்றும் பயன் கருதும் நட்பு வகை தற்காலிகமானதுங்க. மகிழ்ச்சியும் பயனும் குறைந்துவிட்டால் இத்தகைய நட்புகள் முடிவடைந்துவிடும். பலாப்பழத்தை மொய்க்கும் ஈக்கள் போல இந்த நட்பு தற்காலிகமானது, அதாவது டெம்பரரிங்க. தனது தேவை முடிந்தவுடன் மறைந்துவிடும். ஆனால் அறம் சார்ந்த நட்பு என்பது நல்லவர்களுக்கிடையே நல்லொழுக்கம், அறிவு சார்ந்ததாக இருப்பதால் அதுவே சிறந்த நட்பு, நிரந்தரமான நட்பு. நட்புங்கிறது எந்த முறையிலையும் உருவாகலாங்க. குரு சீடன், கணவன் மனைவி, ஆசிரியர் மாணவன், எஜமான் பணியாள், பொருட்கள் விற்பவர் வாங்குபவர், துணைவர்கள் ஆகிய எந்த முறையிலும் நட்பு உருவாகலாம். எவ்வளவு ஆழமான நட்பாக இருந்தாலும் இருவருக்கிடையே தான் அது வலுவுள்ளதாக இருக்கும். மூன்றாவது நபர் குறுக்க வந்துட்டா இணைந்தால் நட்புக்கு எவ்விதத்தினிலும் ஊறு உண்டாகிவிடும். பாரதியார் அவரோட கண்ணன் என் தோழன் அப்படிங்கிற பாடலில் சுடர் தீபத்திலே விழும் பூச்சிகள் போல வரும் தீமைகளை கொன்றிடுவான் என என் நண்பன் அவன் கண்ணன் என்றும், கோபத்திலே ஒரு சொல் சொன்னால் அவன் சிரித்து குலுங்கிடச் செய்திடுவான் என்றும் நண்பனின் சிறப்பை கூறுகின்றார். ஆம், நல்ல நண்பன் கிடைப்பதும் இறைவன் தந்த வரமே ஆகும். வாழ்க்கை வள உயர்வு படிகள் என நம்ம அருட்தந்தை அவங்க உடல் நலம், மனநலம், நட்பு நலம், கருமைய தூய்மை, பிரம்ம ஞானம் அவற்றை வந்து குறிப்பிட்டிருக்காருங்க. நட்பு நலமும் வாழ்க்கை வாழ்த்துக்கு பல படிகள் வழிகளில் ஒன்றாகினது என்ற சிறப்பு பெற்றுள்ளது. நாம் அறிந்த அறிந்து கொள்வோம் அல்லவா? மனிதனுக்கு நட்பு நலம் என்பது வாழ்வுக்கு மிகவும் ஒரு துணை ஆகும். உடல் நலம், மனவளம் மனித வாழ்வுக்கு எவ்வளவு முக்கியமோ அதுபோல் நட்பு நலமும் மிகவும் அவசியமான ஒன்று. இந்த நட்பு நலத்தினை எந்த வழியிலும் காத்து கொள்ளும் பண்பினையும் திறமையினையும் ஒவ்வொருவரும் பெற வேண்டும். நட்பை காக்க வேண்டும். நல்ல நட்பு காக்கப்பட வேண்டும், தீய நட்பு ஒழிக்கப்பட வேண்டும். நட்பு கெடுவதற்கான காரணம் அப்படின்னு ஆரம்பித்தோம்னா, நாம் தீய நட்பு கொண்டாரோடு விலகுவதோடு நமது நட்பு நலமும் பாதுகாக்கப்படும் இல்லைங்களா? நட்பு கெடுவதற்கான காரணங்கள் என்னென்னு பார்க்கலாங்க. தன்முனைப்பு, பேராசை, பிறர் வளம் பறித்தல், பிறர் தேவையும் உணர்வும் அறியாமல் அல்லது மதியாமல் சுயநல உணர்வோடு குறுகிய நிலையில் செயல்படுதல், நன்றி உணர்வு இன்மை, இவைகளே சமுதாயத்தில் உள்ள மக்களோடு, உறவினரோடு, நண்பர்களோடு உள்ள நட்பு கெடுவதற்கு காரணங்க. கணவன் மனைவி என்ற உறவு நட்பில் சிறந்தது அப்படிங்கிறாரு நம்ம அருட்தந்தை. கணவன் மனைவி நட்பு ஒரு பலம் வாய்ந்த கோட்டை அப்படின்னு சொன்ன அவர், கணவன் மனைவி நட்பு குடும்ப நலத்தை மேம்படச் செய்யும், அந்நட்பை அதன் சிறப்பை உணர்ந்து மதித்து போற்றி பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாருங்க.
பல உறவுகள் பணத்திற்காக தேடி வரும், சில உறவுகள் அன்பிற்காக தேடி வரும். அதுவே நட்பு ஆகுங்க. ஒரு துளி கண்ணீரை துடைப்பது நட்பு அல்ல, மறு துளி கண்ணீர் வராமல் தடுப்பதுதான் உண்மையான நட்பு. நட்பில் பல வகைகள் உண்டுங்க. ஆண் பெண் நட்பு காதல் எனப்படுகிறது. அன்னை தந்தை குழந்தைகள் நட்பு பாசம் எனப்படுகிறது. ஒத்த இரு நண்பர்கள் கொள்ளும் நட்பு நேசம் எனப்படுகிறது. இறைவன் மீது பக்தர் கொள்ளும் நட்பு சகமார்க்கம் சக்கியம் எனப்படுகிறது. கிருஷ்ணர் மீது அர்ஜுனன் கொண்ட நட்பின் சிறப்பே நமக்கு கீதோபதேசமாக கிடச்சிருக்குங்க. இங்கு ஒரு குரு பாவத்துடன் சிநேக பாவமும் சேர்ந்து உயர்ந்து விளங்குகிறது. கிருஷ்ணர் குசேலர் கொண்ட நட்பு உண்மையான நட்புக்கு உயர்ச்சி தாழ்ச்சி இல்லை அப்படிங்கிறத விளக்குதுங்க. துரியோதனன் பால் கண்ணன் கொண்ட நட்பு செஞ்சோற்று கடனை விளக்கும் நட்பு. அது மட்டும் இல்லைங்க, கூடா நட்புக்கும் ஒரு சான்றாக விளைஞ்சிருச்சு. பிசிராந்தையார் கோப்பெருஞ்சோழன் இடையே உள்ள நட்பு பார்க்காமலேயே, அதாவது எண்ணங்களால் இணைந்த நட்பு ஆகும். நட்பின் பெருமை பலவாறாக இருந்தாலும் நமது அருட்தந்தை மிகவும் வலியுறுத்தி கூறுவது ஆராய்ந்து நட்புகொள். வஞ்சகர் நட்பு, கூடா நட்பு நமது வாழ்க்கையின் ஆணி வேரையே அசைத்துவிடும், நம்மை துன்ப நரகத்தில் தள்ளிவிடும் அப்படின்னு சொல்கிறாருங்க. உட்பகையை சுயநலத்தை உள்வைத்து நடிப்பார்கள். வஞ்சகரே எதிரிகளாய் வந்துவிட்டால் வியப்பில்லை, வஞ்சகரே நண்பர்களாய் வளர்ந்தால்தான் பெரும் தொல்லை அப்படின்னு சொல்கிறாருங்க. திருவள்ளுவரும் நட்பியல்ல இக்கருத்தையே உட்பகை அப்படிங்கிற அதிகாரத்தில் விளக்குறாருங்க. வாள்போல் பகைவரை அஞ்சற்க அஞ்சுக கேள் போல் பகைவர் தொடர்பு என்கின்றார். வாளைப் போல வெளிப்படையாக தெரியும் பகைவர்களுக்கு நாம் அஞ்ச வேண்டியதில்லைங்க. ஆனால் வெளியில் நண்பராகவும் உறவினராகவும் மனதில் பகையுடனும் பழகுவோரின் நட்பு உறவுக்கு நாம் அஞ்சித்தாங்க ஆகணும். எதிரிகளால் ஏற்படும் கெடுதல்களை புரிந்து கொள்ள முடியும், முன்னேற்பாட்டோடு இருக்கலாங்க. ஆனால் நண்பர்கள் என்ற முத்திரையில் உலாவும் கூட இருந்தே குழிப்பறிக்கும் நயவஞ்சகர்கள் அடுத்த நிமிஷத்தில் என்ன செய்வாங்களோ என்று கூட புரிந்து கொள்ள இயலாத உட்பகையான நண்பர்களிடம் இருந்து நம்மை காத்து கொள்ள செய்ய வேண்டியது என்ன? உட்பகையை சுயநலத்தை உள்வைத்து நடிக்கும் நண்பர்களை என்ன செய்வது? நுட்பமுடன் ஆராய்ந்து அறிவோடும் விழிப்போடும் எல்லோரிடமும் அன்பாய் பழகி அகலாமலும் நெருங்காமலும் தீக்காய்வார் போல பொருளையோ ஆற்றலையோ உதவியும் பெற்றும் வாழ்வது நட்பினால் ஏமாறாத ஏமாற்றம் அளிக்காத உயர்முறை ஆகும். இன்னொரு தடவை பார்க்கலாங்க. நுட்பமுடன் ஆராய்ந்து அறிவோடும் விழிப்போடும் எல்லோரிடமும் அன்பாய் பழகி அகலாமலும் நெருங்காமலும் தீக்காய்வார் போல பொருளையோ ஆற்றலையோ உதவியும் பெற்றும் வாழ்வது நட்பினால் ஏமாறாத ஏமாற்றம் அளிக்காத உயர் முறை ஆகும். ரொம்ப அருமையாக நம்ம மகரிஷி சொல்லியிருக்காருங்க. வஞ்சக நட்பு இது உட்பகைங்க. இது சுயநலத்தை உள்வைத்து நடித்து ஏமாற்றும் நட்பு ஆகும். பிறரை நம்பும்படி செய்து தான் பயன்பெற முற்படும் செயல் வஞ்சகம் எனப்படும். நட்பால் மிகவும் நெருங்கிய நண்பர்களே வஞ்சகராய் வளர்ந்துவிட்டால் அது ஒருவருக்கு பெரும் துன்பத்தை ஏற்படுத்தும். கூட இருந்தே குழிப்பறிக்கும் வஞ்சகர்களை இனம் கண்டுபிடித்து ஆராய்ந்து நோதல் இன்றி அவர்களை தவிர்த்து வாழ்வதே சிறப்பு ஆகும். மேலும் அத்தகைய வஞ்ச எண்ணம் கொண்ட நண்பர்கள் மனம் திருந்தி நல்வாழ்வு பெற வாழ்க வளமுடன் என நாம் வாழ்த்தலாம். நண்பர்கள் மூன்று வகை அப்படின்னு சொல்லிட்டு பழம்பாடல் சொல்லுதுங்க. பனை மரம், தென்னை மரம், வாழை மரம். இது என்னங்க மனுஷனை போய் அதுவும் நண்பர்களை மரத்துக்கு உதாரணம் சொல்கிறாங்களே, கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். நம்மிடம் இருந்து எந்த உதவியும் எதிர்பாராது நம்மோடு ஒத்து உதவி வாழும் நண்பன் பனை மரத்தை ஒத்தவன். இவன் உயிர் நண்பன், உயர் நண்பன். வா நண்பா, தோள்களில் சாயவா, வாழ்ந்திடும் நாளெல்லாம் நான் உன்னை தாங்குவேன் என நண்பர்கள் இருவரும் எதிர்பார்ப்பு இன்றி நலமாக வாழும் நட்பு இது. அடுத்தது தென்னை மர நட்பு. முறை வைத்து தண்ணீர் ஊற்றினால் வளர்ந்து நல்ல பலன் தரும் தென்னை மரம் போல நம்மிடம் உதவி அவ்வப்போது பெற்றாலும் நமக்கு நன்மையே செய்பவன் இரண்டாம் ரகம். இவனும் நல்ல நண்பனே. பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு வாழ வைக்க. ஆம், இருவரும் ஒருவருக்கொருவர் ஒத்து உதவி வாழும் நட்பு இது. அடுத்தது வாழை மரம். தினமும் தண்ணீர் ஊற்றி கவனித்து வந்தால் வாழை போல நலம் தருவான். ஆனால் நிச்சயம் நல்ல தோழமையை தருவான். இதன்றி நலம் வளம் பெற்றுக்கொண்டு உற்ற சமயத்தில் உதவாது பகைவனாய் மாறும் ஒரு தோழமை உண்டுங்க. அதுவே வஞ்சகர் நட்பு, கூடா நட்பு. நம்மோட பொருளாதாரத்தையும் ஒழுக்கத்தையும் குலைக்கும் நோக்கத்தோடு ஒருவர் மற்றவரோடு கொள்ளும் வஞ்சக நட்பு தான் இப்போதைய சமுதாயத்தில் அதிகமாக வளர்ந்துருக்குதுங்க. இது அவர்தம் திறமை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏமாறுபவன் இருக்கும்போது ஏமாற்றுபவன் எந்த வகையிலும் ஏமாற்றுவான் தானே. இவர்கள் நட்பினை ஏமாற்றும் களமாக எடுத்துக்கொள்கின்றனர். இத்தகைய நட்பு வளர வளர அதனோடு தொக்கி நிற்கும் ஆபத்தும் வளர்ந்து கொண்டே இருக்குங்க. ஆகவே இத்தகைய நட்பை ஆரம்ப காலத்திலேயே உணர்ந்து முறித்து விடுவது நலம்.
சிந்தனை இல்லாமல் கொண்ட நட்பு, அத்தகைய வஞ்சக நண்பர்களால் கொண்ட மயக்கத்தினால் எத்துணையோ விபரீதங்கள் உலகில் விளைந்துள்ளன. இத்தகைய ஆராய்ச்சி இல்லாத கூடா நட்பினால் பொருட்கள், பதவி, மனைவி, மக்கள், கௌரவம் இவற்றை இழந்தவங்களோட எண்ணிக்கை கணக்கில் அடங்காதுங்க. போலி நண்பர்களின் துரோகத்திற்கு உயிரை பலி கொடுத்தவர்களின் எண்ணிக்கை அதிகம். மகாபாரதத்தில் கௌரவர்களுடன் கூடவே இருந்து குழிப்பறித்த சகுனியின் நட்பு ஒரு உதாரணம் அல்லவா? கயவர் கூட்டு வேண்டாம் என்கிறார் நம் அருட்தந்தை. நண்பர்களாக நடித்து புகழ்ந்துரைகள் பேசி நம் பொருளை கவரும் வஞ்சகர்களை கயவர் என கூறும் நம் அருட்தந்தை, அத்தகைய கயவர்களின் நட்பு நமக்கு வேண்டாம் என்பதோடு சுயநலத்திற்காக நம்மை மிகைப்படுத்தி பேசும் அவர்களின் புகழ்ச்சி உரைகளில் மயங்கி பொருள் கொடுத்து உதவக்கூடாது அப்படின்னு சொல்கிறாருங்க. புகழ்ந்து உரைகள் பேசி பிறர் பொருள் கவரும் வஞ்சகர்க்கு மகிழ்ந்து பொருள் உதவாதீர், இது மனம் திறந்த நட்பு ஆகாது அப்படிங்கிறாரு. மேலும் நண்பர்கள் இருவருக்கு இடையே நடந்த சில உண்மையான நிகழ்ச்சிகளை நடந்தவற்றிற்கு எதிர்மாறாக எதிர்மறையாக மாற்றி பேசி பொருள் கொடுத்தவர்களையே நிந்தனையாகவும் ஏளனம் செய்தும் பேசி அவமதித்து அதில் ஆனந்தம் அடைவார்கள். அத்தகைய இயல்பு உடைய கயவர்களின் நட்பு நமக்கு தேவையில்லை. வஞ்சகர்க்கு அஞ்சி அவர்களுடன் நட்பு பாராட்டாமல் அத்தகைய நட்பை உடனடியாக விலக்குதலே புத்திசாலித்தனம் அப்படின்னு நம்ம அருட்தந்தை தெளிவாக சொல்லியிருக்காருங்க. நட்பு நலத்தில் மனிதன் முழுமையாக வேண்டும் என்றால் முதல்ல இயற்கையை உணர வேணுங்க. மக்களிடையே காணும் வேறுபாடுகள் இயற்கையின் இறைநிலையின் பரிணாம நிலையே நியதியே காரணம் அப்படிங்கிற மாபெரும் உண்மையை நாம் உணரணும். அவரவருக்கு ஒத்த முறையில் நாமும் மனதால் இணக்கமுற்று பொறுமை, விட்டு கொடுத்தல், தியாகம் என்ற மூன்று தன்மைகளை வாழ்வில் நடைமுறைப்படுத்தி வாழ்ந்தால் நட்பு நலம் உயர்வு பெறும். மனித வளத்தை உயர்த்த வல்ல பணிவு, கனிவு, துணிவு இவற்றை நம் மனவளக்கலை பயிற்சி மூலம் நாம் இயல்பாக்கி கொள்ள வேண்டும். பணிவு என்பது அடிமைத்தனம் அல்லங்க, ஒத்துப்போதல், கோஆப்ரேஷன் அப்படிங்கிற கருத்தில் சமநிலை நேர்மையாக நாம் கருதினோம்னா அது மற்றவர்களுக்கு இடையே கூட்டுறவு மனப்பான்மையை வளர்க்குங்க. இந்த முறையில் நமது நட்பு உணர்வு மேம்படும், சமுதாயமும் உயர்வு பெறும். குடும்பத்தில், சமுதாயத்தில், நாட்டில், உலகில் எல்லா மக்களிடையேயும் நட்பு நலம் காக்க வேண்டியது மனித இன வாழ்வுக்கு ரொம்பவும் அவசியங்க. தீ நட்பினை ஆராய்ந்து விளக்கும் திண்ணிய அறிவு மற்றும் நட்பு குலையக்கூடிய மனோநிலைகளை மாற்றி நல்ல நட்பு ஏற்படுத்தி கொள்ளும் அறிவு ஏற்படணும்னா மனவளக்கலை பயிற்சிகள் முக்கிய அங்கமான அகத்தாய்வு பயிற்சியை நம்ம செய்யணுங்க. இப்பயிற்சியை கற்றுக் கொடுப்பதன் மூலம் உலக மக்கள் அனைவரும் நண்பர்களாக வாழ வழிகாட்டும் ஞானாசிரியர்களாக நாம் அருட்தொண்டு செய்வோம் வாரீர்.
நல்ல நட்பு கிடைக்கிறது இந்த காலகட்டத்தில் மிகவும் அரிது. அரிது அரிது தன்னலமற்ற உண்மையான நண்பர்கள் கிடைப்பது மிகவும் அரிது. நட்பு மிகவும் உயர்ந்தது. அந்த நட்பின் உயர்வு பற்றி விரித்துரைப்பது முடியாததான். பொருள் தேவை ஒழுங்கீனம் மலர்ந்துள்ள இந்த சமுதாயத்தில் தேவை, பழக்கம், அறிவின் வளர்ச்சி என்ற மூன்றாலும் ஒருவரும் வேறுபட்டுள்ளதால் நீடித்த நட்பு, நிரந்தர நட்பு அப்படிங்கிறது ரொம்ப அரிதான ஒன்றுங்க. அத்தகைய நட்பு கிடைத்தோர் பெரும் பேறு பெற்றோரே. நல்ல நட்பு கிடைக்காவிட்டாலும் சரி, தீயவர்களின் நட்பு நமது வாழ்வை, வாழ்வின் உயர்வை சீரழித்து விடாமல் காப்பது மிகவும் முக்கியம். அறிவோடும் விழிப்போடும் அனைவரிடமும் நட்பு கொள்வோரின் உள்நோக்கம் என்ன என்பதை ஆராய்ந்து நட்பு பாராட்ட வேண்டும். ஒருவரையும் பகைத்து கொள்ளாமல் நாம் இன்மொழியாளனாக இருந்தால் அது உலகையே நமக்கு வசீகரப்படுத்தி கொடுக்கும், வாழ்வை வெற்றிகரமாக ஆக்கிவிடும். சிந்தித்து பார்த்து தீய நட்பை மாற்று. ஆராயாமல் செய்த நட்பு என்னும் தவறினை அத்தவறு சிறுசா இருக்கையிலே திருத்திக்கோ. தெரிந்தும் தெரியாமல் நட்பு கொண்டிருந்தால் அந்நட்பை நுட்பமுடன் ஆராய்ந்து தவிர்த்து திரும்பவும் அக்கூடா நட்பு தொடராமல் பார்த்துக்கோ. நல்ல நண்பர்களை கொண்டாடும் தினம் ஃப்ரெண்ட்ஷிப் டே ஆகஸ்ட் ஏழாம் தேதி ஆகுங்க. நுட்பமுடன் ஆராய்ந்து நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து வாழ்ந்தால் எல்லா நாட்களும் இனிய நண்பர்கள் தினமே ஆகும். ஆராய்ந்து நட்பு கொள்வோம். கற்றவர் நட்பில் கனிந்த அறிவு கொண்டு தூய மனவளக்கலை அன்பர்களின் அருநட்பு துணை கொண்டு தொண்டாற்றி இன்பம் காண்போம். ஆராய்ந்த நட்பு, எளிய வாழ்க்கை, இனிய சொல், இன்முகம் காத்தல் என்பதன் மூலம் நம்மை சூழ்ந்துள்ள அனைவரையும் மனமொத்த நண்பர்களாக ஆக்குவோம். குருவருளுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.